Hi friends, welcome to my channel. இது என்ன தெரியுங்களா? குளியல் பொடி. உங்களுக்கு என் பொண்ணு பெங்களூரில் படிச்சிட்ருக்கா. அவள் எனக்கு குளியல் பொடி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா. சரி, அவளுக்கு நாங்கள் கொரியர் பண்ணி அனுப்பிச்சிருந்தோம். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு, இது எப்படின்னா கடலப்பருப்பு, பைத்தம், பச்சை பயிறு, ரோஜாப்பூ இதழ், பூலாங்கிழங்கு. பூலாங்கிழங்கு மட்டும் நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும், அதை வாங்கி போட்டுக்கோங்க. ரோஜாப்பூ பொடி வந்து என்னென்னா, சாமிக்கு நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா ரோஸு, அது பன்னீர் ரோஸாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதை எடுத்து காய வச்சு காய வச்சு வச்சுக்கோங்க வீட்டில். அப்புறம் எப்போ குளியல் பொடி இந்த மாதிரி அரைக்கும் போது நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இல்லைனா இதுக்காகவே தனியாக வாங்கி வச்சு நிழலோணத்தில் காய வச்சு வச்சுக்கோங்க. இந்த பொடியை அரைச்சிட்டு கஸ்தூரி மஞ்சள் கூட போட்டுக்கோங்க. வாசனை கமகமாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மஞ்சள் வந்து நமக்கு ஒட்டாது அது, அதனால் கஸ்தூரி மஞ்சளும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அரிசி வந்து ஒரு அரிசியும் ஒரு பாதி போட்டுக்கணும். ஒரு டம்ளரில் பாதி, ஒரு 200 கிராம் அரிசி போட்டிருக்கேன் இதில் நான் உங்களுக்கு. எல்லாமே போட்டு நைஸாக அரைச்சிட்டு அந்த ஸ்க்ரப்பர் மாதிரி இருக்கிறதுக்காக நான் பச்சை பயிறு மட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சி இதில் ஒன்றா கலந்து வச்சுருக்கேன். இதில் வந்து தயிர் போட்டு சேர்த்துக்கலாம். பால் எதுக்குன்னா, நம்ம ட்ரை ஸ்கின் இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பால் வந்து நல்லா ஏடோட காய்ச்சின பால் நம்ம ஆற வச்சு இதில் சேர்த்து நம்ம குழச்சி போடும்போது அந்த ட்ரை ஸ்கின் வந்து உங்களுக்கு மாறும், உங்களுக்கு ஷைனிங் கொடுக்கும். அது பாலில் இருக்க அந்த வெண்ணெய் வந்து மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து நமக்கு ஆயில், அந்த ஆயில் தன்மை கொடுக்கும் உங்களுக்கு. ட்ரை ஸ்கின் மாறும் உங்களுக்கு. இதை நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம ஃபேஸ் பேக் மாதிரி கூட போடலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் காயட்டும்னு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா ஸ்க்ரப்பர் மாதிரி நல்லா தேய்ச்சி நல்லா கழுவுணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே சூப்பராக நல்லா பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. பார்க்கும்பொழுதே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கை குழந்தைங்களுக்கு கூட மாவு தேய்ச்சி குளிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி மாவு தேய்ச்சி குளிக்கும் போது எந்த ஒரு டிசீஸுமே வராது. ஸ்கின் டிஸ்கே அலர்ஜி அந்த மாதிரி கூட வராது. பிம்பிள்ஸ் கூட உங்களுக்கு இது போயிடும். உங்களுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தது மாவு அப்படின்னும் பொழுது நம்ம வீட்டில் கொஞ்சமாக அரைக்கிறோன்னா வீட்டிலேயே கூட அரைச்சி வச்சுக்கலாம். புலங்க கஸ்தூரி மஞ்சள்லாம் குண்டு கல் இருந்தது இல்லை சுற்றி இருந்ததுன்னா நறுக்கிட்டு கொஞ்சம் நல்லா நறுக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு இது. இந்த மாதிரி குளியல் பொடி நீங்களுமே வீட்டில் செஞ்சு போட்டு பாருங்கள். இந்த பிம்பிள்ஸ் இருக்கவங்க கூட டெய்லி நீங்கள் இதை போடும்போது போட போட உங்களுக்கு அந்த பிம்பிள்ஸ் மாறிடும் உங்களுக்கு. குழந்தைங்களுக்கு இதே மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. இது என்னென்னா, நான் அளவு ரேஷியோ மட்டும் இந்த வீடியோவில் போடல. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு நானே செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது கொஞ்சம் தான் இருக்குது, நான் எனக்கு கொஞ்சம் செய்வேன். செய்யும்பொழுது அளவு எல்லாமே போடுறேன். Thanks for வாட்சிங்.